ஓகே,
நம்ம வந்து போயிடுது.
என்ன முடியலை, என்ன முடியலை? ம், ஹாய் சுரேஷ், ரொம்ப கவலைப்படாத சுரேஷ், பிபி வந்துட போகுது. நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாய், நேற்று முதல் ஓர் நினைவு தந்தாய்.
ஆமாம் ஆமாம், எல்லாரும்
ஜாகிர் ப்ரோ வாங்க வணக்கம். சுரேஷ் வணக்கம். செந்தில்வேல் வணக்கம். வீரமணி ஹாய் வாங்க வணக்கம், welcome. Lakshan வணக்கம், welcome.
இப்போதான் வந்து முழுசா மனுஷனுக்கு.
ரோலக்ஸ் வணக்கம். ஆனந்த் வணக்கம், welcome. அன்பு இனிய மதிய வணக்கம். அம்மு அப்பா எங்கப்பா போயிட்டீங்க? திருமலை வணக்கம்.
நாற்பது
பக்கத்தில் வேறு பாட்டு பாடிட்டு இருக்குது.
நீங்கள் யாரும் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. நான் போகிறேன் போங்க. நீங்கள் கோச்சிக்கிட்டீங்கல்ல, நான் பேசுறதுனால நீங்கள் கோச்சிக்கிட்டீங்களே, இப்போ நான் கோச்சிக்கிறேன்.
நமக்கு லோன் இல்லை, அவருக்கு பேர் லோனு. நம்ம குடியிருப்பு நமக்கு வெளியே நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு பேர் வந்து லோன் வந்து இது வந்து நமக்கு லோன் லோன்
நான் போகிறேன். ஹாய் தனக்குடி, வணக்கம் தனக்குடி.
அது மாதிரி அவர் வந்து loan அவர் நான் வந்து தேங்காய் ஜப்தி பண்ணி ஹாஸ்பிட்டல் தேவை சொல்லி கொடுத்த மாதிரி கரெக்டு பண்ண அடிச்சு டைப் பண்ணி டைப் பண்ணி நம்ம வாங்கி கொடுக்கணும்.
டென்த்து ஓகே, thank you. வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம்.
நமக்கு வந்து அவன் ஏற்கனவே அவன் டிடி டிடி கொடுத்தான். அவனுக்கு அவன் வந்து மெசேஜ் வந்துச்சு, அறுபது புள்ளி ஆறு லட்சம் இருந்துச்சு. பத்தாயிரம் பத்தாயிரம் கட்டணும் அப்படின்னு நம்ம அக்கௌண்ட் இருந்துச்சு வெளியே போட்டாங்க. ஒரு வாரம் இல்லை, நான் மாதிரி அவங்க மாதிரி கேஷாக கொடுத்தாங்க.
கேஷா எடுத்து வச்சீங்களா?
அவர் போன
சாப்பிட்டாச்சா தனக்குடி ப்ரோ? சாப்பிட்டாச்சா?
வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தாறு ரெண்டாயிரத்தி பத்தில் மறுபடியும் நான் ரெண்டு லட்சம் தான் அனுப்பிட்டேன்.
ஜாகிர் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நான் முப்பது ஒன்று அறுபது ஒன்று அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். அப்புறம் அவர் கொடுத்து அந்த பணத்தை வச்சுக்காதீங்க, இது ஒரு வேற ஒரு ப்ராஜெக்ட் போகுது, அந்த பணம் கொடுத்துருந்தாரு. நம்பர் நம்பர் வச்சாருமா நான்.